ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேப்டாப் பேக்கு தான் பார்க்க போகிறோம். ஆஃபீஸுக்கு, வேலைக்கு எங்கே போனாலும் கொண்டு போகிற மாதிரி ஒரு லேப்டாப் பேக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்களுக்கு தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்பாஞ்ச் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. எதுவும் இடித்தா கூட லேப்டாப்புக்கு டேமேஜ் ஆகாது, அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து வாட்டர் ப்ரூஃபு துணி கொடுத்துருந்தாங்க. தண்ணி பட்டாலோ மழை பெஞ்சாலும் நனையாது, நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது பாருங்களேன். ஹேண்ட்பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ட்ராவல் பேக் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க நீட்டாக அழகாக இருக்குது. இந்த பேக் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே வந்து நம்பரு கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. இதே மாதிரி வேறு மாடல்லையும் லேப்டாப் பேக்கு ரெடி பண்ணி தருவோம். நீங்கள் அந்த நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.